கடல் போல் காவிரி ஆற்று தண்ணி பாருங்கள் எவ்வளோ போகுதுன்னு. தண்ணி எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக போகுது. கடல் மாதிரி அலை அடிக்குது இங்கே. தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக போகுதுன்னு. தண்ணியோட அலை தான் ஃபுல்லாக தெரியுது. எல்லாம் கர்நாடகா தண்ணி, கர்நாடகாவிலேருந்து வருது தண்ணி. கடல் மாதிரி காட்சி அளிக்குது தண்ணி. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் தண்ணி இருக்க இருக்க தண்ணி ஏறிட்டு தான் போகுதா ஒழிஞ்சு குறையில, ஃபுல்லாக ஏறுது. நேற்றெல்லாம் இது வரைக்கும் போயிருக்க மாட்டிருக்குது, இப்போ அது வரைக்கும் போகுது தண்ணி. பாருங்கள் எவ்வளோ தண்ணி, நீங்களே பாருங்கள் எவ்வளோ தண்ணி. இப்போ தண்ணியோட வேகம் பாருங்கள், இதா வேகம் பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுது. ஃபுல்லாக கண்ணு கட்டுற அளவுக்கு தண்ணி தான், ஃபுல்லாக தண்ணி. இந்த பையன் மீன் பிடிக்க வந்திருக்க பையன் பாருங்கள். அங்கே பைய வலை எல்லாம் இருக்குது. மீன் பிடிக்க வந்த பையன் இந்த பையன். நல்லா ஃபுல்லாக தண்ணி போகுது. இந்த தண்ணியில் எப்படி குளிக்க முடியும்? யாராலையும் குளிக்க முடியாது. அங்கே பாருங்கள் தண்ணியோட ஃபோர்ஸ் எவ்வளோ வேகம் போகுது பாருங்க. கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் தண்ணி தான். பாருங்கள் தண்ணி தான், கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் தண்ணி தான். அதே தண்ணி ஃபுல்லாக தெரியுது. நீங்களே பாருங்கள் தண்ணி தான். பாருங்க தண்ணி, கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் தண்ணி தான். எல்லாம் தண்ணி, ஃபுல்லாக தண்ணி பாருங்க. எங்கே பார்த்தாலும் தண்ணி தான், எங்கே பார்த்தாலும் தண்ணி தான். ஃபுல்லாக தண்ணி, ஃபுல்லாக தண்ணி போகுது. இதில் குளிக்க முடியாது. இந்த தண்ணியில் குளிக்க வாய்ப்பே இல்லை. இந்த தண்ணியில் அவ்வளோ தண்ணி போகுது பேரேஜில். தண்ணி வேகம் பாருங்க எவ்வளோ வேகம் போகுதுன்னு. இந்தா அந்த பையன் மீன் பிடிக்க வந்துட்டு கம்முன்னு நிற்கிது.